ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் எக் ரோஸ்ட்டு தான் செய்ய போகிறேன். முட்டையை வேக வச்சு வச்சுக்கோங்க. சாம்பார் தூள், உப்பு, கார்ன்ஃப்ளவர் மூணும் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிட்டு வேக வச்ச முட்டையை கட் பண்ணி அந்த மசாலாவில் தடவி அப்படியே தோசைக்கல்லில் எண்ணெய் ஊற்றி அப்படியே வச்சு பொரித்து எடுத்துட வேண்டியது தான். லிக்யூடானாலும் வச்சுக்கலாம், கெட்டியானாலும் வச்சுக்கலாம். கெட்டியாக வச்சிங்கன்னா அந்த முட்டையில் நல்லா மசாலா சேர்ந்து நல்லா இருக்கும். கொஞ்சம் லிக்யூடாக வச்சா மசாலா வந்து உதிர்ந்துடும், அவ்வளோதான். ஆனால் லிக்யூடாக வச்சா நல்லா எல்லா இடமும் நல்லா கலந்து பிடிக்கும். கெட்டியாக வச்சாலும் பிடிக்க தான் செய்யும். கெட்டியாக வச்சா தான் நல்லா மசாலா சேரும். ரொம்ப லிக்யூடாக வச்சிடாதீங்க. லிக்யூடாக இருந்தால் ஃபுல்லாக தடவுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும், அவ்வளோதான். சிம்பிள் மெத்தடு தான், ஈஸியாக ரோஸ்ட் பண்ணி எடுத்து அப்படியே மசாலா தடவி சாம்பார் தூள் தான். சாம்பார் தூளே நம்ம எல்லாமே சேர்த்துருப்போம். அதனால் இஞ்சி பூண்டு எதுவுமே தேவையில்லை. சும்மா அப்படியே போட்டு எடுத்து வறுத்து பொரித்து எடுத்து சாப்பிட்ற வேண்டியதுதான். சிம்பிள் மெத்தடு தான். வெடிக்கும், அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சு பக்குவமாக செஞ்சு எடுங்க. நான் தக்காளி சோறு தான் செஞ்சேன். ஊர்லேருந்து சம்மர் லீவு முடிஞ்சு இப்போ தான் வந்தோம். ஆனால் சம்மர் மாதிரியே இல்லை, ஒரே கூலிங்கு. நைட்லாம் தூங்கும்போது போர்வை மூடி தான் தூங்குறோம், அந்த அளவுக்கு கூலிங்கு. திருநெல்வேலியில் பயங்கர மழை.
ஆனால் இங்கே வேஸ்ட்டு.
ஆனால் கோயம்புத்தூரில் வெக்க. திருநெல்வேலியிலேருந்து கோயம்புத்தூருக்கு வந்தாச்சு. வந்த அன்றைக்கி தக்காளி சோறு முட்டை ரோஸ்ட் செஞ்சு சாப்பிட்டாச்சு. இதுக்கு மேலே வேறு சமையல்லாம் செய்ய முடியாது. சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்டாச்சு. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.